பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
தானனனா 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 தானா.
தானனனா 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 தானா.
தானனனா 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 தானா.
தானனனா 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 தானா.
தை திருநாள் இல்லமெல்லாம் தளித்திடும் தை பொங்கல்.
தை திருநாள் இல்லமெல்லாம் தழைத்திடும் தை பொங்கல்.
இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல்.
இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல்.
கூவி அழைத்திடும் சேவல் குதித்தெழுவோம் குளிப்போம்.
கோலமிட்டு விளக்கேற்றி கும்பிடுவார் அம்மா. தை திருநாள் இல்லமெல்லாம் தழைத்திடும் தை பொங்கல். இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல். இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல்.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிகள் குயில்கள் பாட.
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சின்ன கவிகள் குயில்கள் பாட.
ஒரு ராகம் ஒரு தாளம்
ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதி போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தைய தையன் தக்க தைய தக்க.
ஏ தைய தைய தக்க தைய தக்க.
ஏ தைய தையன் தக்க தைய தக்க.
ஏ தைய தைய தக்க தைய தக்க.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இவள் பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. ஹே தைய தைய தக்க தைய தக்க, ஹே தைய தைய தக்க தைய தக்க, ஹே தைய தைய தக்க தைய தக்க, ஹே தைய தைய தக்க தைய தக்க.
தை பிறந்தது தை பிறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பிறந்தது தலை நிமிர்ந்தோமே.
தை பிறந்தது தை பிறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பிறந்தது தலை நிமிர்ந்தோமே.
தை பிறந்தது தை பிறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பிறந்தது தலை நிமிர்ந்தோமே.
தை பிறந்தது தை பிறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பிறந்தது தலை நிமிர்ந்தோமே.
அடிச்ச நெல்லு மணி வீடு வந்தாச்சு, அடுத்த வருஷத்துக்கு சோறு வந்தாச்சு. அடிச்ச நெல்லு மணி வீடு வந்தாச்சு, அடுத்த வருஷத்துக்கு சோறு வந்தாச்சு.
தை பிறந்தது தை பிறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பிறந்தது தலை நிமிர்ந்தோமே. தை பிறந்தது தை பிறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பிறந்தது தலை நிமிர்ந்தோமே. தமிழ திருநாள் பிறந்தது தலை நிமிர்ந்தோமே. தமிழ திருநாள் பிறந்தது தலை நிமிர்ந்தோமே.